வயல்வெளியில் வேலை செய்கிறவங்க நிறையா வந்து அந்த நெல்லு களை எடுக்கிறது, நடவு நடுறவங்களுக்கு அவங்க தொடர்ந்து வேலை மாதக்கணக்கில் வேலை செய்வாங்க. பாத்திரம் கழுவுறவங்களுக்கு அந்த கெமிக்கல் சேராமல் விரல் இடுக்குகளில் கால் இடுக்குகளில் வந்துடுது. இந்த மருந்தை நல்லா போட்டிங்கனாக்கா நல்லா சுகமாக இருக்கும், குளு குளுன்னு அது காந்தல் எல்லாம் போயிடும்.
உலகெங்கும் உள்ள JayaTV நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது parambariya vaithiyam. பாரம்பரிய வைத்தியத்தில் விரல் இடுக்குகளில் இருக்கிற புண்களை சரி செய்கிறதுக்கான மருத்துவம். விரல் இடுக்கில் ஏன் புண்ணு வருது? அதிக அளவு தண்ணிக்குள்ளேயே இருப்பாங்க, பாத்திரம் விளக்குறவங்க, துணி துவைக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விரல் இடுக்கில் அப்படியே புண்ணு வந்துடும். சாப்பிட முடியாது, வேலை செய்ய முடியாது, எதையும் எடுத்து போக முடியாது, எல்லா இடத்துலையும் புண்ணு வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா டீ ஆற்றுறாங்க இல்லையா, அவங்களுக்கும் அடிக்கடி கை இடுக்குகளில் புண்ணு வந்துடும். அந்த புண்களை சரி செய்கிறதுக்கு பெருந்தும்பையில் கடுக்காய், கிராம்பு, மஞ்சள், நாட்டு மாட்டு பால் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
விரல் இடுக்குகளில் புண். அந்த புண்ணு யாருக்கெல்லாம் வருது அப்படின்னா, வயல்வெளியில் வேலை செய்கிறவங்க நிறையா வந்து அந்த நெல்லு களை எடுக்கிறது, நடவு நடுறவங்களுக்கு அவங்க தொடர்ந்து வேலை மாதக்கணக்கில் வேலை செய்வாங்க. அவங்களுக்கு விரல் இடுக்குகளில் பார்த்தீங்கன்னா காலில் முழுக்க புண்ணாயிரும். அந்த நடுவில் நடுவில் பார்த்தீங்கன்னாக்கா புண்ணாயிரும். அந்த விரலெல்லாம் வந்து அடியில் அப்படியே புள்ளி புள்ளியாக வந்து அரிச்ச மாதிரி இருக்கும். அதை இரவு நேரத்தில் அவங்க நாம் இப்போ தயாரிக்கிற மருந்தை காலை சுத்தம் பண்ணிட்டு போட்டுக்கிட்டாங்கனாக்கா ஒரு 2-3 நாளைக்கு போட்டாங்கனாக்கா ஆறிரும். அதே நேரத்தில் தண்ணிக்குள்ளே அதிக நேரம் துவைக்கிறவங்க, பாத்திரம் கழுவுறவங்க, இந்த மீன், கோழி, கறி வேலை அந்த சுத்தம் பண்ணி அதுக்குள்ளேயே புழங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கும் வந்து இந்த நேரமும் தண்ணிக்குள்ளே வேலை செய்கிறதுனால கை இடுக்குகளில் அவங்களுக்கு வந்துடுது. பாத்திரம் கழுவுறவங்களுக்கு அந்த கெமிக்கல் சேராமல் விரல் இடுக்குகளில் கால் இடுக்குகளில் வந்துடுது. பாத்ரூம் க்ளீன் பண்ணுறவங்களுக்கு நிறைய பேர் துப்புரவு பணியாளர்களுக்கு அவங்களுக்கும் இந்த மாதிரி அடிக்கடி புண்ணு வருதுனாக்கா அது இரவு நேரத்தில் இந்த மருந்தை போட்டுட்டீங்கனாக்கா உங்களுக்கு அந்த புண்ணுகள் வந்து ஆறிடும். பெருந்தும்பை இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிறணும். அரைச்சி சாறாக வச்சுருக்கிறோம் பெருந்தும்பை இலை. கிராம்பு பொடி கூட்டு மருந்தோட சேர்த்துக்கிறணும். ஒரு 2 சிட்டிகை கூட சேர்த்துக்கிறலாம். கிராம்பு பொடி, குச்சி மஞ்சள் தூள் வந்து கூட சேர்த்துக்கிறணும். கடுக்காய் பொடி கூட சேர்த்துக்கிறணும். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கிறலாம். கொஞ்சமாக நாட்டு மாட்டு பால் சேர்த்துக்கிறலாம்.
காலை நல்லா சுத்தம் பண்ணிட்டு ஒரு காட்டன் துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு விரல் இடுக்குகளில் கையிலனாலும் சரி கால்லனாலும் சரி இந்த மருந்தை நல்லா போட்டிங்கனாக்கா நல்லா சுகமாக இருக்கும், குளு குளுன்னு. அது காந்தல் எல்லாம் போயிடும். அந்த சீல் வழிஞ்சுக்கிட்டு இருக்க மாதிரி கால் இடுக்குகளில் அந்த விரல் இடுக்குகளில் சீல் வழிஞ்சுக்கிட்டு இருக்க மாதிரி பக்கு கட்டி போயிருந்துச்சுனாலும் சீக்கிரமாக வந்து கிருமிகளை கொண்டுட்டு புண்ணை வந்து சீக்கிரமாக ஆற்றிரும். அந்த கால் இடுக்குகளில் உள்ள புண்ணு ஆற வரைக்கும் நீங்கள் இதை பயன்படுத்திட்டு போட்டுக்கிட்டே வரலாம்.
கால் இடுக்குகளில் இருக்கிற புண்களை சரி செய்கிறதுக்கு பெருந்தும்பை, மஞ்சள், கடுக்காய், நாட்டு மாட்டுப்பால், கிராம்பு இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இந்த மருந்தை அப்படியே விரல் இடுக்குகள்லாம் தடவிட்டு வந்தோம்னா ஒரு 2 நாளில் ஆறிடும். ஒரு நாள் 2 நாள் தான், அவ்வளோ வேகமாக சீக்கிரமாக ஆறிடும். அந்த இடுக்குகளில் இருக்க புண்களை சரி செய்கிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
parambariya vaithiyam செக்மெண்ட்ல ஒரு முக்கியமான மருத்துவ குறிப்பு தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் இதே மாதிரி இன்னொரு ஒரு யூஸ்ஃபுல்லான செக்மெண்ட் காத்துட்டு இருக்கு. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரேக். இது காலை மலர்.